Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கு. சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மனோகாரகனான சந்திரன் ஆட்சி பலத்தோட கடகமனையில் அமர்ந்திருக்கு. கேது பகவான் சிம்மமனையில் வீட்டிருக்க, சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்ச் மாதம் பதினைஞ்சாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகுது. அதே போல சுக்கிர பகவான் இந்த மார்ச் மாதம் இரண்டாம் தேதி மீனமனையில் போய் உச்ச பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போகுது. குரு பகவான் வக்ர நிலையில் மிதுனத்தில் இருக்கார் அல்லவா, இந்த மாதம் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைகிறது. கும்பமனையில் ராகு, புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் இந்த மாதம் இருக்க போகுது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்ச் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம் கூட்டாளி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ராசியை பார்ப்பது சிறப்பு. அப்ப ராசிநாதன் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல தன்மை. அதே சமயத்தில் ராசிநாதனோட உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதனுடன் சேர்ந்திருப்பதும், ராசிநாதனுடன் தனாதிபதி லாபாதிபதியாகிய புதனும் சேர்ந்திருப்பதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தொட்டது நன நடக்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, மனதில் சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். ஆனால் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனான சூரியன் போய் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் மறைகிறது, அங்கே சனி பகவானோட சேருது. அப்போ தனக்கு பிடிக்காத சனியோட, அதாவது சூரியன் சனி கண்டிப்பாக பகை கிரகம். அப்போ எட்டில் போய் இருக்கும் பொழுது ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். நெகட்டிவ் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசி என்பர்கள். மார்ச் பதினஞ்சு வரைக்கும் நினைத்தது ஜெயமாகும், நல்லா இருக்க போது பெரிய மனிதர்களின் தொடர்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தும். என குரு என்கின்ற ஒரு சுப கிரகமும் உங்கள் ராசிநாதனை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும்.
மார்ச் மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் எந்த ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பித்தாலும் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாதுங்கிற மைண்டில் வச்சுக்கோங்க. மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு. அப்போ கண்டிப்பாக மனம் ஏதோ ஒரு வகையில் நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி வாக்காதிபதி தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது சிறப்பு. உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல புத்திசாலித்தனத்தையும் நல்ல அறிவையும் சமயோகித புத்தியை தரும். குருவின் பார்வை பெற்றிருப்பதும் சூப்பர். அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் கரெக்டாக சொல்லப்போனால் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அந்த உங்கள் அதாவது குடும்பாதிபதியான தனாதிபதியான புதனை பார்க்குது. அப்போ பொருளாதாரத்தில் எந்த சிக்கலையும் தரப்போவதில்லை, பொருளாதார அபிவிருத்தி தரப்போகிறது. அப்போ குடும்பமும் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சில சுப காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ பொருளாதாரம் நல்லா இருக்க போது பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே ராகுவும் சேர்ந்திருக்கு. ராகுங்கிறது பிரம்மாண்டமான ஆசையை கொடுத்து விட்டு ஏதாவது ஒரு தொந்தரவு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த ஆசை சார்ந்த விஷயங்கள், அதாவது அளவுக்கு அதிகமான ஆசையை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. அடுத்து செவ்வாயும் ராகுவும் அங்கே சேர்ந்துருக்கு. சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலே இங்கே உஷ்ணம் வரும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அப்போ ஆக்ரோஷத்தை முதலில் தவிர்க்கப்பட வேண்டும். உங்களை டெம்ப்ட் பண்ணுறதுக்குன்னே இருப்பாங்க, உங்களை கோபப்படுத்தி பார்க்கணுங்கிறது இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லதே சொன்னாலும் ஏதாவது ஒரு குறை கொ கண்டுபிடித்து அதில் உங்களை ஏதாவது ஒரு வகையில் உங்களை ப்ரெஷர் ஏற்றணும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயத்தில் கவனம். மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. குருவின் பார்வையும் பெற்றிருக்குது. அப்போது நிறைய பேர் கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. தூரதேச பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் நிச்சயமாக இருக்கும். ஆனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இதை மட்டும் நல்லா கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அது நீங்கள் கட்ட வேண்டிய வரும். அதனால் உங்களுக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு.
குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. குழந்தை நன்றாக படிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என குரு குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதுவும் வக்ர நிவர்த்தி அடைந்து பார்ப்பது சிறப்பு. தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குழந்தைகளால் நல்லவைகள், நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்ம ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நிறைய செலவு பண்ணோம் சார், நிறைய பரிகாரம் பண்ணோம், நிறைய தெய்வங்களை வழிபட்டோம், இதுவரைக்கும் நமக்கு ஒரு குழந்தை பாக்கியம் மட்டும் இருந்துட்டால் போதும், வாழ்க்கையில் எனக்கு தேவை வேற எதுவுமே தேவையில்லை என்று நினைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை செல்வத்தை கொடுத்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கணும் என்கின்ற அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. கடன் விஷயத்திலும் எதிர்ப்பு விஷயத்திலும் நோய் விஷயத்திலும் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே மட்டும் போகக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி போய் எட்டில் உட்கார போகிறார். எட்டாம் இடம் வலிவேதனை சொல்லக்கூடிய, அப்போ நெகட்டிவ் எண்ணங்களை கொடுக்கும், எதிர்மறை எண்ணங்களை நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுக்க காத்து கொண்டு இருக்கு. அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால கடனை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அப்போ கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. யாருக்காவது கடனை கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. கடன் அப்படின்னாலே ஒரு வலியை, ஒரு ஒரு அழுத்தம், ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அதே சமயத்தில் ஹெல்த்தையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆறுக்குரியவன் போய் எட்டில் அமர்ந்து ராசிநாதனும் அங்கே சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக ஹெல்த்தில் கேர் எடுக்கணும் என்பதை மைண்டில் வச்சுக்கோங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட, ஹீட் சம்பந்தப்பட்ட, கால் சம்பந்தப்பட்ட, கால் வலி சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட, சுகர் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல், கட்டுப்பாடு, ஹெல்த்தை கேர் எடுக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அனுகூலமான ஒரு காலகட்டம். இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். அது மார்ச் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நல்லாவே இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்க அழுத்தம் ப்ரெஷராக இருந்தாலும் கொஞ்சம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் என்கின்ற நிலக்காரக கிரகத்தை குரு என்கின்ற ஐந்துக்குரியவன் லாபஸ்தானத்திலிருந்து வக்ர நிவர்த்தி அடைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அப்போ நிச்சயமாக வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். இதில் ஒன்றே ஒன்று, ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, வாங்குறீங்க அப்படின்னா புதனோட ராகு சேர்ந்திருக்கிறனால எழுத்து டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணும். இதை ஞாபகத்தில் வைத்தாலே போதுமானது. தகப்பன், சூரியன்னா தகப்பன், தகப்பன் சார்ந்த விஷயம், தகப்பனுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு காரியங்களை கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இந்த மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் சூரியன் போய் எட்டில் மறைகிறதுனால அரசு விரோத விஷயங்கள் செயல்படக்கூடாது. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் போய் எட்டில் மறைகிறதுனால. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னாலும் அங்கே திடீர் அதிர்ஷ்டம், புதையல் அங்கே தான் இருக்குங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்போ ஒரு சில சிம்மத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பத்துக்குரியவன் வலிமை பெறுகிறது. இது வரைக்கும் வேலை கிடைக்கல, வேலை இழந்து விட்டோம், வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனாக இருக்குது, அதெல்லாம் அது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பத்துக்குரியவன் போய் எட்டில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா? அப்போ ஒரு வலி, வேதனை, கொஞ்சம் நேரம் எடுத்து செயல்படுத்துவது, ஒரு கடினமான விஷயத்தை செயல்படுத்துவது, இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை கொடுத்துரும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு ப்ரெஷர், டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும். வேலை இல்லை இல்லை என்று ப்ரெஷரோடு இருக்கிறவங்களுக்கு திடீர் வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உண்டு. குரு நல்லா இருக்கார். குரு நன்றாக இருக்கின்ற காரணத்தால் பெரிய மனிதர்களின் தொடர்புகள், பெரியோர்களினுடைய கருத்தை கேட்பது, பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது ரொம்ப சிறப்பு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை சென்று வழிபடுவது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவனை வழிபடுவது இந்த சிம்மத்துக்கு ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான தன்மையில் இருக்குது, ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம், திக்பலம் போன்ற பலங்களை பெற்று இருக்கின்றனவா? இப்போ உங்களுக்கு எந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்?
ப்ளஸ் டூ படிச்சுட்டேன், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.